tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், டீ கடைகளில் போடக்கூடிய பலகாரங்களில் ரொம்ப முக்கியமானது போண்டா. அந்த போண்டாவிலையும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு மசாலா போண்டா. பார்க்குறதுக்கே நல்லா புசு புசுன்னு டென்னிஸ் பால் மாதிரி சூப்பரான ஒரு போண்டா தான் இன்றைக்கி நம்ம தயார் பண்ண போகிறோம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா போண்டா எத்தனை தடவை சாப்பிட்டாலும் சலிக்கவே சலிக்காது. அந்தளவுக்கு அதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு போண்டாவை ஒரு வித்தியாசமான முறையில் அதே நேரத்தில் ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுக்க போகிறார் அண்ணன். இப்போ அந்த போண்டா எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம்.
300 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. 2-3 விசில் 4 விசில் விட்டு வேக வச்சு உரிச்சு எடுத்துக்கணும். நம்ம இந்த மாதிரி உருளைக்கிழங்க நல்லா உரிச்சு எடுத்துக்கோங்க. உரிச்சு எடுத்துட்டு உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா மசிச்சுக்கிறணும். அது மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் நல்லா ஓரளவுக்கு மசிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்படின்னா தான் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப கட்டி கட்டியாக இல்லாமல் மசிச்சு எடுத்தோம்னா நல்லா உருண்டை பிடிச்சி அப்புறம் போண்டாவுக்கு மாவில் உருட்டி போடுறதுக்கு சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்காக்க போதும். நம்ம இப்போ உருளைக்கிழங்கு போண்டா செய்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அந்த மசாலுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து அதையும் இதில் சேர்த்துருங்க. ஒரு அரை டீஸ்பூனு சோம்பு அதையும் இதில் சேர்த்துருங்க. கருவேப்பிலை கொஞ்சம். இந்த மாதிரி பொரிஞ்ச உடனே நம்ம ஒரு வெங்காயத்தை வெட்டி இதில் சேர்த்துக்கிறணும். அந்த ஒரு வெங்காயத்தை போட்டு நல்லா பரட்டி விடுங்க. அடுப்பு வந்து நம்ம அந்த மசாலா ரெடி பண்ணும்போது ரொம்ப கம்மியில் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பரட்டினா போதும், ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு 6 பச்சை மிளகா, ஒரு பூண்டு, அதாவது ரசப்பூண்டு ஒரு கொத்தா இருக்குமா அந்த ஒரு பூண்டு, அதை தொலியை நீக்கிட்டு இந்த மாதிரி குறை குறைன்னு அடிச்சு வச்சுக்கோங்க. அதையும் இந்த இடத்துல சேர்த்துருங்க. இந்த டயத்தில் இந்த உருளைக்கிழங்கு இதில் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு, லைட்டாக மஞ்சப்பொடி, அவ்வளோதான். மஞ்சப்பொடி போட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு இந்த இடத்துல நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அரை டீஸ்பூன் உப்பு அதை சேர்த்துருங்க. ஒரு கால் டீஸ்பூனு இல்லைன்னா அரை டீஸ்பூனு கறி மசால் உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, பிடிக்காதுன்னா அப்படியே கூட போதும், இந்த மசாலே போதும். கொஞ்சம் மல்லி இலை அதை வெட்டி இந்த கடைசியில் சேர்த்துருங்க. கறி மசாலா பொடி போட்டோம்னா நல்லா டேஸ்ட் நல்லா மனம், அது ஒரு மாதிரி டேஸ்ட்டு ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதுக்காக அதில் சேர்த்துருக்கோம். எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு விட்டு எல்லாம் அந்த உப்பு எல்லாமே கலந்துற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
இந்த இடத்துல பொரிகடலையை நல்லா ஒரு 2 டீஸ்பூன் இருக்கும் பொரிகடலை மாவு, அதை இந்த இடத்துல சேர்த்துறேன். நீங்கள் இது மாதிரி பொரிகடலை மாவு அடித்து சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம உருளைக்கிழங்கு வேகும்போது பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் உருளைக்கிழங்கோட வேக வச்சு சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ எதுக்கு நம்ம பொரிகடலை மாவு போட்டிருக்கோம்னா நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், போக அந்த பொரிகடலை அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். அவ்வளோதான், நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதான் சரி. இப்போ நம்ம மசாலா நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறின பிறகு நம்ம போண்டாவுக்கு எந்த அளவுக்கு தேவையான அளவு நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. வீட்டில் என்ன கொஞ்சம் சிறுசாக உருட்டி எடுக்கணும், உருட்டி எடுத்துக்கோங்க. பெரிய போண்டா வேணும்னா மசாலாவை நிறையா வச்சு உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டோம்னா அந்த பொரியலை மாவு இதெல்லாம் சேர்த்தோம்னா கையில் ஒட்டாது, நல்லா ட்ரையாக நல்லாயிருக்கும். அதுக்கு தான் அந்த மாதிரி சேர்த்து இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி எல்லா மசாலாவையும் உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கிருவோம். அடுத்ததாக இந்த உருளைக்கிழங்கு போண்டா போடுறதுக்கான மாவு ரெடி பண்ண போகிறோம். இதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிருவோம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கிருவோம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கிருவோம். இந்த வத்தப்பொடி இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதுமானது. ஏன்னா காரத்துக்காக நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாயும் பூண்டும் அடித்து போட்டிருக்கிறோம். அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிருவோம். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில், கடலை எண்ணெய் எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த உப்பு, பெருங்காய பொடி, வத்தப்பொடி இது எல்லாமே இந்த தண்ணியில் நல்லா கரையணும். எல்லாத்தையும் கரைச்சி விட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிருவோம். ஓமத்தை அப்படியே எடுத்து கையிலேயே கசக்கி அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த ஓமத்தோட ஸ்மெல் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா இதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை எடுத்து அதையும் இந்த மாதிரி கசக்கி உள்ளே சேர்த்துக்கிருவோம். அடுத்ததாக இதுக்கான மாவு சேர்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கடலை மாவு மட்டும்தான் வச்சு பண்ண போகிறோம். கடலை மாவு மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப் அளவுக்கு சேர்த்துருக்குறோம். இது கிராம் கணக்கில் ஒரு 400 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த கடலை மாவை அந்த இருக்கிற தண்ணியிலேயே நல்லா கரைச்சிக்கிறணும். முதலையே அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. அந்த இருக்கிற தண்ணியிலேயே கட்டியை நல்லா பிசைஞ்சிட்டு அடுத்ததாக தேவைங்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் நமக்கு சின்ன சின்ன கட்டிகள் எதுவும் வராமல் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா மாவு ரொம்ப தண்ணியாயிரும். அப்புறமா அதை சரி பண்ணுறதுக்கு எக்ஸஸாக நம்ம மாவு சேர்க்கணும், உப்பு இது எல்லாமே சேர்க்கணும். அதனால் குழப்பமே இல்லாமல் ஆரம்பத்திலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கரைச்சாச்சு, கட்டிகள் எதுவும் இல்லாமல் இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்து ஏற்கனவே ஊற வச்சு மிக்சியில் இந்த மாதிரி அடித்து எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த மாவை இதில் சேர்த்துக்கிடுவோம். இது எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா இந்த உருளைக்கிழங்கு போண்டா நல்லா உப்பி பன்னு மாதிரி வர்றதுக்காகத்தான். அதே நேரத்தில் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற அந்த உளுந்து மாவையும் இந்த மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம்.
இப்போ நமக்கு மாவு கிட்டத்தட்ட தயாராகிருச்சு. மாவோட கண்டிஷன் வந்து இந்த மாதிரி இருக்கணும். அதாவது தோசை மாவை விட கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம எடுத்து போடும்போது நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம இந்த மாதிரி உருண்டைகளை எடுங்க. எடுத்து மாவில் இப்படி வச்சிருங்க. மாவில் வச்சு நல்லா அள்ளி ஊற்றுங்க. மேலே நல்லா அள்ளி ஊற்றின உடனே அப்படியே எடுத்துருங்க. பொத்தனாக்கில் அப்படியே எடுத்து இப்படி கையை வலிச்சுட்டு அப்படியே எண்ணெய்க்குள்ளே கொண்டு போங்க. அப்படியே இறக்கிடுங்க. இப்படி மாவை இப்படி வைங்க. மேலே இப்படி மாவு அள்ளி போடுங்க. போட்டுட்டு அப்படியே பொத்தனாக்கில் எடுங்க. எல்லா மாவு முங்கி இருக்கும். முங்கின உடனே அப்படியே வலிங்க. கையை வலிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் கொண்டு போங்க. அப்படியே மாவில் இறக்கிடுங்க. இப்போ நம்ம உருண்டை வந்து முக்கியமாக என்னென்னா உடையாமல் இருக்கணும். அந்த நம்ம உருண்டை வந்து உடையக்கூடாது. உடஞ்சிருச்சுன்னா நம்ம எடுத்து போடும்போது அந்த பக்குவம் வராது. அதனால தான் அந்த திக்னஸ் அந்த உருண்டையை அந்த அளவுக்கு உடையாத அளவுக்கு நம்ம அந்த மசாலாவை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்படியே நல்லா, அதாவது முதல் எண்ணெய் வந்து ரொம்ப ஓவர் சூடாக இருந்துடக்கூடாது. நல்லா எப்பயுமே மீடியம் சூடாக, நல்லா ஓரளவுக்கு சூடுற மீடியம் சூடில் போட்டு இந்த மாதிரி எடுங்க. போண்டா நம்ம வந்து கலர்ஃபுல்லாக இருக்கான்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து கலர் பொடி எதுவும் ஆட் பண்ணலை, சோடா உப்பு எதுவும் ஆட் பண்ணலை. அதனால் நமக்கு ரியலான கலரு, ரியலான டேஸ்ட்டு தான் நமக்கு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் ஒயிட்டாக இருக்குன்னு நீங்கள் மலைக்க வேண்டாம். நம்ம உளுந்து மாவு சேர்த்துருக்கனால அது கொஞ்சம் ஒயிட்டாக தான் நமக்கு கிடைக்கும். அப்பப்போ நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஒன்று போல் வேக்காடு விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த கடலை மாவு வேகிற நேரம் தான் நேரம். ஏன்னா ஏற்கனவே நம்ம மசாலா ஏற்கனவே ரெடி ஆயிடுச்சு. அந்த கடலை மாவு வெந்துருச்சு அப்படின்னா போண்டா ரெடி ஆயிரும். இப்போ நமக்கு ஓரளவுக்கு இந்த அளவுக்கு நுர அடங்கின உடனே நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். இந்த அளவுக்கு ரெடியானா போதும். அந்த உளுந்து மாவு, கடலை மாவு, அதோட டேஸ்ட்டு, இந்த எண்ணெயே இல்லை, ஒரு பிட்டு எண்ணெய் கிடையாது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எண்ணெயே தொட முடியாது, அந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குது. எண்ணெய் இல்லாமல் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு போண்டாவை போட்டு அருமையாக சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.